Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா floor cleaner commercial formula. So நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு லிட்டருக்கு 800 ml அளவுக்கு டிஸ்டில்டு வாட்டர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 20 கிராம் அளவுக்கு ஆல்கஹால், நான் அயோனிக் ஆல்கஹால் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து மேக்ஸிமம் commercial formula வில் கண்டிப்பாக வந்து எல்லோரும் floor cleaner யூஸ் பண்ணுறது தான். க்ளீனிங் நல்லாயிருக்கும். ஆல்ஃபாக்ஸ் 200 ஒரு 50 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். ஆல்ஃபாக்ஸ் 200 பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சர்ஃபேக்டன்ட். அது வந்து டர்ட்டை ரிமூவ் பண்ணுறதோட ப்ராடக்ட்டோட ஸ்டெபிலிட்டிக்கு வந்து ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு SLS எடுத்துக்கலாம். SLS அழுக்குகளை சுத்தம் பண்ணுறதோட நம்மளுடைய ப்ராடக்டை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவும் ஒரு வகையான எமல்சிஃபயர் தான். அடுத்து BKC ஒரு 30 ml ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா தரையில் இருக்கக்கூடிய எல்லா வகையான கிருமிகளையும் அழிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தரையை நல்லா ஷைனிங்காக வச்சுருக்கோம். அடுத்து அசிட்டோன் ஒரு 30 ml ஊற்றிருக்கோம். ஸோ அசிட்டோனோட யூசஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தரையில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான கரைகளை நீக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தரை சீக்கிரமாக காயும். அடுத்து வாட்டர் பேஸ் பர்ஃப்யூம் ஒரு 10 ml எடுத்திருக்கோம். கலர் எடுத்திருக்கோம். வாட்டர் பேஸ் பர்ஃப்யூம் வந்து உங்களுக்கு 10 ml இல்லை, நீங்கள் 50 ml வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வீடியோக்காக ஒரு 10 ml மட்டும் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஸ்கி டைப்பாக தான் வரும். உங்களுக்கு கிளியர் டைப்பில் வேணும்னா பிகேசியை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கு பொதுவாக வினிகர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும் போது உங்களுக்கு ப்ராடக்ட்டு கிளியர் டைப்பில் வரும். பட் இது வந்து நல்ல எஃபெக்டிவான ஒரு ப்ராடக்ட்டு. வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியல்ஸும் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.